ஆ
இந்த கலப்பா கீழே இருக்கு.
ஓகே. எப்படி வேறு எங்கேயும் இருந்து வந்துச்சா இல்லை வேலை பார்க்குறப்ப எதுவும் பார்த்தீங்க?
நான் பார்க்குறப்ப தான் கண்டுபிடிச்சோம். ஒரு அக்கா வேலை பார்க்க தான் பார்த்தாங்க.
ஆ ஆ
ஸ்லாப் லேட்டாக தூக்கானே.
ஆமே, நல்ல வேலை பொந்து இல்லாமல் இருந்துச்சே.
ஜூம் பண்ணியா அப்பதான் தெரியும். ஃபுல் ஜூம்ல இப்படிதான் இருக்கா?
எதுவும் க்ளீன் பண்ணீங்களோ இங்கே இந்த இடம்?
இங்கே பண்ணல எதுவும்.
ஆ, க்ளீன் எதுவும் பண்ணல. அப்புறம் எப்படி பார்த்தீங்க பாம்பு இங்கே இருக்கிறது?
இதான் இங்கே தான் வேலை பார்க்க பார்த்தோம்.
நீங்கள் தான் பார்த்தீங்களா? ம். பயப்படாரா தங்கப்பிள்ள, நான் தான் வந்திருக்கேன்.
நல்ல பாம்பு
சேரா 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 சேரா, பயப்படாரா, நான் தான்டா. ஆ சரி சரி, கோபப்படா கோபப்படா. பிரதர் ஒரு கப்பில் தண்ணி மட்டும் கொண்டு வாங்க.
ஆச்சி, கப்பில் தண்ணி.
ம் சரி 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 சரி, பயப்படா. தெரியாமல் தெரியாமல் போயிடுச்சு, தெரியாமல் போயிடுச்சு. ம் okay okay, sorry sorry sorry.
சரி, ஐபோன்ல எடுத்துக்கிறதுக்கு நீ என்ன எந்த ஃபோனை கொண்டு வந்து சவுண்ட் விடாங்க.
ம் அப்படியே இரு. சரி, பயப்படாத பயப்படாத. சும்மா கல் இருக்குடா உன் மேலே, பயப்படாரா. பயம் எதுக்கு பயப்படுற, இப்படி பயப்படுற? ஆ முரட்டு வீசுறானா தங்கப்பிள்ள. சரி விடுங்க, நான் வண்டியில் வச்சுக்கிறேன். ஆ அது போதும் அது போதும். சவுண்டை நிப்பாட்டு, அப்போ தான் பேக் பண்ணுவேன். இங்கே பாரு, இந்த வச்சிருக்கு பாரு வீடு உனக்கு. ம் பயத்தை போக்கும். ம் சரி போ போ. ஸோ அங்கே திரும்பி பாரு, அப்படியே உனக்கு செட் பண்ணி வச்சிருக்கு பாரு. ம் ம் உள்ளே போ, உள்ளே போ. அப்புறம் எப்படி கட்டுவேன் நான்? ஆ இன்னும் தள்ளி, இன்னும் கொஞ்சம். பதுங்குறதுக்காக வருவாங்கக்கா. இந்த கிளைமேட்டுக்கு இந்த இடம் இப்போ சூப்பராக இடம். கல் போட்டு வச்சிருந்தோம்ல, போட்டு வச்சிங்கன்னா கனகனப்புக்கு செவரோட சேர்த்து இது இருக்கா, அது பாட்டுக்கு இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்கலனா இங்கே தான் இருந்திருக்கும். இப்போ சாப்பிட்டு வந்துருந்துச்சுன்னா பதினஞ்சு நாள் ஸ்டே இங்கே ஆயிரும்.
இந்த செடி ஏப்பா, இந்த செடி இருக்கிறதுனால ஒன்றும் இல்லையா?
ஆ இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கெல்லாம் பாம்பு வந்தால் அங்கே நின்றுக்கிறோம். இதை பூரா நீங்கள் ப்ளைன் ஆகிட்டீங்கன்னா வந்த பாம்பு வீட்டுக்கு வரும். ஸோ அதனால் பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செடி வச்சுருங்க, கசகசன்னு போட்டு எதுவும் இல்லாமல் நீட்டாக பார்க்குற மாதிரி தண்ணி இன்னி ஊற்றுறீங்களே, இந்த கொடி கிடியெல்லாம் கசகசன்னு வளர்ந்துச்சுன்னா அதை மட்டும் அந்த காஞ்சி காஞ்சி போயிருக்கும் பாருங்க, அந்த குப்பை சேர விடாமல் நீங்கள் பார்த்துக்குங்க, அதுவே போதும். சரிங்களா? போமாடா.